கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம நன்மை செய்யணும், எப்பயுமே நன்மை செய்யணும். மற்றவங்களாம் இப்படி செய்கிறாங்க, நம்ம ஏன் மட்டும் நல்லது செய்யணும்னு யோசிக்க கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் முப்பத்தி ஏழு மூணு. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுள் மேல நம்பிக்கை வச்சு நம்ம நன்மை மட்டும் செய்யணுமா? ஒரு முறை ஒரு மனிதன் கடற்கரை பக்கமா நடந்துக்கிட்டே இருந்தாரு. அங்க அலைகள் வித்தியாசப்பட்டதுனால நிறைய நட்சத்திர மீன்கள் அந்த கரையோரம் ஒதுங்கிருச்சு. அதுங்களால திரும்பி உள்ள போக முடியல. அவர் நடந்து வந்துட்டே இருந்தாரு, அதையெல்லாம் கண்டுக்காம அப்படியே. அப்ப அவரு ஒரு இடத்துக்கு வரும்போது ஒரு சின்ன பிள்ளை அந்த நட்சத்திர மீன்களெல்லாம் ஒன்று ஒன்றா தூக்கி கடலுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருந்தா. அப்போ அவர் அந்த சின்ன பிள்ளைகிட்ட போய் கேட்டார், இங்கே நிறைய மீன் இருக்குது, நீ எப்படி எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட போகிற, நீ செய்கிற செயல்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. அப்போ அந்த பாப்பா குனிஞ்சு ஒரு நட்சத்திர மீனை கையில் எடுத்து அதை கடலுக்குள்ளே போட்டு, இந்த மீனுக்கு நான் செய்தது பெரிய காரியம், பெரிய நன்மை அப்படின்னு சொன்னான். ஆனால் நான் செய்த காரியம் அதுக்கு பெரிய விஷயம். சில சமயம் நம்மளும் குப்பைகளை ரோட்டில் போடுறோம். கேட்டால் எல்லாரும் இப்படி தானே போடுறாங்க, நான் போடாததுனால இந்த சாலை என்ன சரியாகவா போகுது, இல்லைன்னா குப்பை இல்லாமல் இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லை, நம்முடைய பங்கை நம்ம சரியாக செய்தோன்னா பலர் அதை பின்பற்றுவாங்க, நம்முடைய செயல் பெரிதாக கருதப்படும். அது மாதிரி தான் இந்த பூலோகத்தை பாதுகாக்கிறதுலையும் தான் நிறைய மரங்களை நம்ம நடணும், குப்பைகள் போடக்கூடாது, இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், மற்ற இடங்களையும் சுத்தமாக வச்சுக்கணும். எல்லாத்தையும் நம்ம தொலைநோக்கு பார்வையோட பொது சிந்தனையோட தான் அணுகணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.